கத்துக்கிடணும் இரும்ப கா மறுபடியும் இரும்பு பிடிச்சோம்னா அது அந்த இரும்பு வழி கூட ஜூடு வந்துடும் கை தங்காதபடி மெதுவான துணியை சுத்தணம்னா கொஞ்சம் தங்க இதுவும் அப்ப தாக்கம் இதே மாதிரி அந்த வேதனைப்படும் உணர்வுகள் நம்மை பாதிக்காமல் இருக்க வேண்டும் ஏன்னா அந்த வேதனை மீண்டும் நம்மளை கீழே கொண்ட போது பார்க்குறோம் எத்தனை பேர் நல்லவர்களா இருக்கிறாங்க எல்லாருடைய கஷ்டத்தையும் கேட்டு எத்தனை ஏதனை படுறாங்க எல்லாருக்கும் நன்மை செய்தனே எனக்கு இப்படி இருக்கிறானே கடவுள் சொல்லி கடவுளை தான் நம்ம திட்டமே தவிர நாம ஏதாவது நம்மளால மாற்றிக்கொள்ள முடியுதா இந்த ஆறாவது அறிவால் நம்ம மாற்றிக்கொள்ள முடியும் அதுக்கு சக்தி தேவை ஏன்னா இதெல்லாம் உங்க அனுபவத்தில் இருக்கும் இதை ஞாபகப்படுத்தும்போது உணர்ச்சிகள் வரும் அப்ப உங்க பழைய நினைவுகள் வருது அதோடு சேர்த்து அந்த குருனை சேர்க்கிற உணர்வை சேர்க்கறேன் உங்க குணங்களை உணர்ச்சி தோண்டச் செய்து செய்து அதை நீங்க பிரிச்சி பார்க்கக்கூடிய அந்த நிலை வேணுங்கிறது தான் நான் இதை சொல்லி இதை கொண்டு நினைக்கிறேன் அதையும் நினைக்கிறீங்க இதையும் சேர்த்து என்னைக்கு ஒன்னு செய்து அது குறைக்கும் அப்ப அந்த உமிநீர் மாறுறது இது பலம் குறைஞ்சி நல்ல சக்தி கூட வந்து நீங்க சாப்பிடுற அந்த ஆதாரத்தை இறப்பையில் வரப்பொழுது நமக்கு கோளாறு பண்ண அந்த நிலைதான் உங்களுக்கு சேர்ந்து கொடுத்துட்டே வர அதனால இப்போது நமது வாழ்க்கையில் நாம் வேதனை என்ற உணர்வு இருக்கும்போது சொல்லித்தம்ல வரிசையில் வந்து கடைசியில் உடல் உறுப்புகள் குறைஞ்சி எல்லாம் குறைஞ்சி நம்ம ஆளே அடையாளம் தெரியாமல் போயிடும் இதோட இந்த உயிர் போனவன் என்ன செய்யுது இந்த விஷயத்தை உணவாக எடுத்து கொள்ளும் பாடும் மாடெல்லாம் இயற்கையில் விஷயத்தை தன் உடலாக்கிடுது நல்ல சாணத்தை வெளிப்பட்டுருக்குது அதுக்கு தான் பலு இப்போ மனிதன் என்ன செய்கிறோம் நம்மளுக்கு சத்து வேணும்னா மாடு என்ன செய்யுது தன் விஷயத்தை எடுத்துக்கிறது மாடு தன் விசத்தை எடுத்துக்கிறது உடல் அதை எடுத்து தசைகளை சாப்பிடும்போது என்ன செய்யுது அதுல இருந்த உணர்வெல்லாம் அமிலங்களாக மாறி நம்ம உடலில் நல்ல அணுக்களா போய் சேர்த்து அந்த மாடு எப்படி இதானதோ அந்த உறுப்புக்கு நம்ம உறுப்புகளை மாத்திரம் என்ன செய்றாங்க ஒரு பக்கத்துல தங்கத்தை கட்டி ஒரு பக்கத்துல வெள்ளியை கட்டி வச்சுட்டு ரெண்டு வயிறு காய்ச்சி இதுல பவர் அதிகமாக காய்ச்சினா இந்த தங்கம் கூட வெளியில வந்து சேர்ந்து இந்த மாதிரி மனிதன் எத்தனையோ வகையில் கண்டுபிடிப்பாலே இப்படி இதே மாதிரி நாம எடுத்துக்கொண்ட உணர்வுகள் நல்ல அணுக்களை கொஞ்சம் கொஞ்சமா உரையை நல்ல உறுப்புகள் உருவாக்கிய நிலைகள் உறுப்புகள் கெட்டு போகுது சொல்லுவாங்க மாட்டை சாப்பிட்டா இருக்கிறாங்க இதையெல்லாம் சேர்ந்த ஒரு பெரு நல்ல அணுக்கள் எல்லாம் மடிஞ்ச ஒரு பண்ணி கறி சாப்பிட்டவங்க தைரியமா இருக்கிறாங்களா அவங்க பார்த்தா பல நாட்கள் அந்த கறியை அதிகமாக சாப்பிட்டுட்டு உடல் என்ன வாசனை வருது என்ன வாசனை வருது கொச்ச நாட்டு ஒரு சென்ட போட்டு முடிக்கிறாங்க அதுக்கப்புறம் என்ன செட் செத்தாச்சேன்னு என்ன ஆட்டை ரசித்து சாப்பிட்டாங்க அடுத்து ஆட்டுக்கு இருப்பு எழுதி போய் நீ போய் நீ சாப்பிடல போட்டீங்க அதனால நீங்க ஆடை சாப்பிட விரும்புவாங்க ஆடை பழகம்னு இதை செய்யலாம் இல்லை ஆடை போல நான் அது வேக வச்சா சாப்பிடுறதுக்கு சத்து வருது இல்லை அதனால நான் பச்சையா சாப்பிடுற அப்படின்னு சொன்னா அதே விஷயம் ஆற்றில் சேர விஷயம் நம்ம உறுப்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஆட்டை போல இந்த உணர்வு உறுப்புகள் மாறும் பச்சையா தான் சாப்பிடணும் ஆனா அதுல நோய் வராது சில பேர் நீ பச்சையா காய்கறி சாப்பிடு நோய் வராதுன்னு சொல்லுவாங்க அதனால நோய்கள் சொல்லுவாங்க அந்த பச்சையின் உணர்வுகள் இதில் போன உடனே அந்த அணுக்கள் மாறி இது வளர்ச்சி கொடுப்ப இந்த உடல் இந்த உயிர் போய்தான் ஆகும் அப்ப அந்த உடல் இருக்கக்கூடிய இதுல எத்தைய நிலை பெற்றதோ இது விஷத்தைத்தன் கொள்ளும் இயற்கையில் இதே மாதிரி ஆடு மாடுகள் செடியில் இருக்கிற சத்தை எப்படி எடுத்துக்கிறதோ அதே மாதிரி ஒரு என்னென்ன காய்கறிகளை பச்சையா சாப்பிட்டாரோ அந்த பச்சையா சாப்பிட்ட ஆடு மானோ அல்லது ஆடோ வெள்ளாடோ செம்பரி ஆடோ எது இருக்குதோ அதன் உணர்த்தக்காக வந்து நேராக அங்கே தான் இப்ப நீ கறி சாப்பிட்டாங்க நீ சாப்பிடாம பச்சை காய்கறி நீ சாப்பிட்டேன்னா அது போய் சேரலாம் மனம் அதுதான் வரும் இதுல உள்ள விஷங்கள் சிறுகிர் சிறுகிற சேரும் மனிதன் என்ன செய்றான்னு தெரியுமோ அவங்க வீரியத்தெல்லாம் கருணக்கிழங்க வேக வச்சு விஷத்தை ஆவியாக மாற்றிட்டு புளியை கரைச்சி விட்டு உள்ள விஷத்தை குறைச்சி காரத்தை உணர்ச்சியை தூண்டி பல சரக்கை செத்து சுவையா உருவாக்குறான் யாரு மனிதன் அப்படி நாம தீமையை நீக்கிட்டு சுவையா சாப்பிட்டோம் மகிழ்ச்சியான எச்சி ஊறுது நல்ல சந்தோஷமா இருக்கும் சாப்பிடுங்க நல்ல ருசியா சாப்பிடுங்க கவலைப்பட்டவன ருசியா செய்து கொடுக்கட்டும் நீ சாப்பிடுங்க சந்தோஷமா இருக்குங்க இது சந்தோஷத்தை ஊட்டம் அப்ப அந்த உமை நீர் போய் நல்ல அணுக்களை உற்பத்தி பண்ணும் தீமையை நீக்கிட்டு நீங்க போடுறீங்கன்னு போடுறீங்க அதுல விஷம் இருக்குது இருக்கு இருக்குன்னு நினைப்பேன் அது உள்ள விஷயம் நம்ம எங்கெங்க செல்லுகள்ல போய் சேர்ந்ததோ இந்த விஷயம் அதிகமான இருக்குன்னு நிச்சயம் பார்த்தா வெக்கல தான் உள்ள அதை சேர்த்த உடனே எதிர்பாரத்துல அது உச்சா விடுத்த கேன்சர் வருது தப்ப பண்ணலாம் போட்டான் சுறுசுறுப்பு தான் இந்த இயற்கை நீடி இப்போ இப்ப நம்ம மனிதன் வேக வச்சாக்க நினைச்சது அதை சேர்த்து சுவையா சேர்த்து இந்த உணர்ச்சி நம்ம தூண்ட வைக்கிறோம் இதே மனிதன் தான் குடம்பிளகாய் இருக்குங்க அதை செவையில இருக்கு வாயில பார்த்தா என்ன பணம் இருக்கிறதுக்கும் பார்த்தோன்னு இந்த மிளகாய் பார்த்து பார்த்தோன்னா நம்ம வாயா அலற பார்த்தா அந்த மிளகாயில் என்ன செய்யறாங்க இப்ப நீங்க கறி குழம்புக்கு போடுற இந்த வாசனை எல்லாம் கொடுத்து அதை ஒரு மிளகா போட்டா போற பாக்கி செலவெல்லாம் கன்னியா இருக்கு இந்த வாசனை வருது இது மனிதனால் உருவாக்கப்பட்டதுதான் நிலைகள் உருவாக்க முடியுது நம்ம அது உருவாக்க முடியும் மனிதன் எத்தனையோ கூடி தொல்லை அனுபவித்தவன் ஒவ்வொன்றும் தப்ப வேணும்னு எண்ணிது அந்த எண்ணியை தான் நம்ம உயிரிழந்த மனிதன் உருவாக்கியது மறந்த நம்மளுக்கு கடவுளையா நம்ம சந்தர்ப்பம் சொந்திருப்போம் இருப்போம் தன்னை போனவங்க அடிச்சிருப்பாங்க இந்த பாம்பு இப்போ எலி எடுத்து நம்ம சப்பரில் எல்லாம் எடுத்து சாப்பிட்டு போடணும்னு சொல்லி எலியை அடிச்சுப்பாங்க நம்ம எலியை எடுத்து படிச்சுப்போம் யார் எடுத்தாங்க அவங்க உடம்புக்குள்ள போய் அப்போ அந்த உணர்வை நம்ம உயிரை நிச்சயம் மனிதனாக பிறகு சந்தர்ப்பத்தை உருவாக்குது இதே மாதிரி மனிதன் தீமையை நீக்கி அந்த உணர்வு சக்தி நம்ம காட்டில் உண்டு அதை எடுக்கணும் அதுக்கு எடுக்கிறதுக்கு சக்தி வேண்டுமா இல்லையா சாமியை பார்த்தேன் ஜாமியார் பார்த்தேன் எல்லாம் எல்லாம் சொல்கிறாங்க நீங்கள் எது எடுத்தாலும் இந்த காத்தில் இருக்கக்கூடிய அந்த நல்ல சக்தி நமக்குள் பரிசு முதல்ல வச்சுக்கணும் தான் அதை வச்சு எடுக்க முடியும் அந்த பதிவு செய்யக்கூடிய சக்தி இல்லைன்னா நீ எடுக்க முடியாது பள்ளிக்கூடத்தில் போய் படிப்பு சொல்லி கொடுக்குறாங்க படிப்பை மட்டும் படிச்சுக்கிறாங்க சில பேர் என்ன பஸ் கிளாஸ்ல பாஸ் பண்ணிடுறாங்க அந்த படித்த படிப்புக்கு என்னென்ன பொருள் இவ்வளவு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதை ஞாபகம் படிச்சு கணக்கோ படிச்சுடுறாங்க சரக்கு இன்னமே திரவும் இதில் போட்டுன்னு முடியாது இரும்புகளை பல இரும்புகளை சேர்த்து அதை இன்னும் இடத்துல இன்னும் உறுப்புகள் வேலை செய்யும் கை இழுக்குது அப்படின்னா அதில் வேகமாக அந்த தேயவும் கூடாது அது வேகமாக அடித்தா ஒடியும் கூடாது அது வளையும் கூடாது அதுக்கு தக்க உலோகங்களை கொடுத்து கரகு கொடுத்து செய்யணும் ஒரு இன்ஜினியர் படிக்க முடியும் அதுக்குதான் படிக்க வைக்கிறது ஆனால் படிப்பில் பாஸ் ஆனாலும் இந்த அளவுகோல் எதுங்கிறவைகளுக்கு தெரியாமல் செய்தால் அவங்க முதல்ல அப்புறம் அனுபவம் தான் வரும் இதனால போச்சு மாற்றி வச்சா பரவாயில்ல இதனால போச்சு இதனால் மாற்றி வைச்சாங்க வரும் இதை போல இந்த மனிதனின் வாழ்க்கையில லாம தீமை என்று தெரியுது இப்ப நீங்க வீட்டில் பையன் மேல தெரியுமா இருக்கிறீங்க நல்லவளான விரும்புறீங்க அவன் விளையாட்டுக்கு அடுத்த பையனோட சேர்த்து அது வேகமான உணவு அவனோட சேர்ந்துக்கிறான் அவன் விளையாட போகும்போது நல்லா அவங்க வந்து விளையாடுறான் விளையாடுற பார்த்து போட்டு நல்லவனான்னு சொன்னோம் இந்த மாதிரி சுத்திட்டு இருக்கிறானே அப்படின்னு லேசா வேதனைப்படுங்க கொஞ்சோண்டு விஷம் பட்டுச்சு நன்றி சிந்திக்கிறதுக்கு இடம் இல்லாமல் போய் தப்பு பண்ணல பாசப்படுறான் ஆசைப்படுறோம் வளர்க்கணும் அவன் நான் நிர்ணயிச்சு இருந்துட்டு அவன் இந்த இருக்கிறானே அப்படிங்கிற இல்ல வேதனைப்பட்ட என்னாகும் இந்த விஷம் முதல்ல கண்ணில் வருது அதே உணவு உமி நீரா மாறுது நம்ம ஆசை நல்ல தான் ஆனா மற்ற பையனோடு சேர்ந்து இது பண்ணிடுறேன் அப்ப இது என்னும்போது என்ன ஆகுது அந்த வேதனை உணர்வே நமக்குள்ள வருது அந்த வேதனையை எடுத்து திருப்பி சொல்லாக சொல்ல போகும்போது என்ன செய்யுது அவன் செய்த தப்பு தெரியாது அவங்ககிட்ட வந்து வாங்கி ஏன்டா இப்படி பண்ற அவங்க எதிர்காலம் என்னான்னு கேட்ட காதல கேட்க கண்ணில் கவரான அவன் செய்த தவிர நான் எடுத்து சமைச்சு ரெண்டாவது சொல்லப்பட போகும்போது ஏன் விடலன்னு அவன் பார்த்தோடனே எங்க அப்பா இப்படி வேணும் இருப்பான்னு இருப்பாருன்னு பார்த்தோன்னே அந்த கோபமா போகும் அவன் நம்ம சொன்னா கேட்க மாட்டான் அடுத்தவங்க சொல்லட்டும் கேட்பாங்க ஆனா நாம சொல்ல பாரு அவங்க சொல்றது கேட்கலாம் என்ன விட நம்ம சொல்லணும் சொன்னபடி கேட்கலையும் நம்ம அந்த விருப்பான அவனை நம்ம சொல்றது கேட்க விடாம தடுக்குது அப்போ நீங்க சொல்லி பாருங்க நம்ம எதை சொன்னாலும் இப்படி நம்ம சொல்லணும் ஏன்னா அவர் அந்த உணர்வு செலுத்தப்பட போகும்போது அங்கே ஒண்ணும் இல்லை ஆனால் நாம் அவன் மேல பாசத்தோட சேர்த்து இப்படி பண்றானேன்னு எடுத்து அந்த வேகமான சொல்ல சொல்லும் போது அவனை விளை வச்சு சமைச்சு திருப்பி காதலை கேட்ட உடனே பரிவாக்கி நான் பேசிய உணர்வு நுகர்ந்து உயிரைப்பட்டவனே என் மேல வெறுப்பு தான் வருது இப்படி சில குடும்பங்கள் ஆசையோடு பாசத்தோடு வளர்க்கப்படும் போது பையன் நல்லவன் தான் கோயில்ல என்ன செய்ய தங்கத்தை போட்டு காட்டுறாங்க அந்த தங்கம் எப்படி மங்காத இருக்குதோ இப்பத பார்த்து மனசு மங்காம இருக்கணும் ஒரு ரூபாய் அப்ப அவன் செய்ய போகும்போது நம்ம என்ன எண்ணணும் அப்படின்னா நாம் எப்படி குழம்பு வைக்கிறதுக்கு அதை பசுத்தப்படுத்தி இது பண்ணமோ மிளகாய் எப்படி விஞ்ஞானி எப்படி கொண்டு மசாலா மிளகாயை உருவாக்கினானோ அதே மாதிரி நமக்குள்ள என்ன செய்யணும் அவன் செய்த பார்த்து அவன் என்னென்ன வடிகள் இப்படி எப்படி இருக்கணும் அவன் செயல் நல்லதா இருக்கணும் அவன் பார்க்கணும் அவங்களுக்கு நிலை வரணும் அவன் வரணும் அப்படின்னு சொல்லி நாம என்ன எண்ணிட்டு இந்த மனசுல அவனை எண்ணி உயிரில் உயிரை பட்ட இந்த உணர்வு என்ன செய்து நம்முடன் ஊமி நீர் ஆகும் போறது அவனை செய்த தப்பு வேதனை என்ற உணவு நமக்குள் வர்றதில்லை ஆனா அதே சமயத்தில் அவனுடைய உணர்வு நம்ம இயக்குவதில்லை ஆனா அவனை திருப்பி சொல்ல போகும்போது உனக்கு துணியெல்லாம் அழுக்காது அப்படின்னு சொல்லி விவரத்தை சொன்னா தெரிஞ்சுக்கிறது ஆசைப்படுறோம் வழி காக்க முடியல அதே மாதிரி இங்க நம்ம வீட்டில் மட்டும் இல்ல பள்ளி ஆசிரியர் எடுத்துக்கிட்டாலும் பார்த்து சொல்ற குறிக்கோளா இருப்பாங்க அவன் கொஞ்சம் தப்புட்டாச்சுன்னு மிரட்டுவாங்க அந்த மெரத்தில் உண்டாச்சின்னு என்ன செய்யும் அவனை நினைக்க ஞாபக சக்தி வரணும் ஒரு சிறு தப்பு ஊற்றி ஒரு தர மிரட்டிருப்பாங்க டீச்சர் சொல்லும்போது அந்த டீச்சர் வரும்போதெல்லாம் மறந்து போவாங்க அவர் சொல்லிக் கொடுதெல்லாம் மறந்து போகுது ஏன்னா அந்த ஒரு உணர்வுள் விளைந்து மறுபடியும் இதில் இப்படி மாறிட்டு இதெல்லாம் துடைக்கிறது எப்போ இந்த வேதனைங்கிற விஷம் கலந்துச்ச போது நம் உயிரின் துடிப்பின் இயக்கமே விஷத்தின் தாக்குதலால் அந்த இயக்கம் வேகமாக இயங்கி நம்ம அந்த வெப்பமே உண்டாகும் விஷம் இல்லைன்னா நம்ம உயிர் இயங்கவும் இயங்காது ஒரு பொருளோட சேர்த்து அந்த இயக்கத்தின் தன்மை உடற்பம்போதான் அது இயக்கத்துக்கு விஷம் இல்லைன்னு கதையை காட்டுறாங்க எனக்கு எதுலியும் இறப்பில்லை அப்படின்னு கேட்கிறான விஷ்ணு கிட்ட எனக்கு எதுலயுமே இறப்பில்லைன்னு மட்டும் நீ வரம் கூட கேட்கறாங்க வரத்தை வாங்கினான் இறங்கின தன்டைய பையனே நீ இரண்யாய நமாயணு சொல்ல போகிறீங்க எல்லாம் அறிவும் நமவும் நாராயணன்னு சொல்ல வைக்கிறேன் பிரகலான கதை காட்ட தன்மை காத்தல் இந்த வெப்பத்தின் தன்மை உருவாக்கக்கூடிய அதுதான் ஆனால் வெப்பத்தின் தன்மை ஆகும்போது ஒரு சத்தின் தன்மை விஷம் கொஞ்சம் உண்டு இருந்தால் அது இயக்கத்தான் செய்யுமே அதை வரை வளர்க்கார் அகரன் எனக்கு தான் சக்தி இருக்குன்னு சொல்ல முடியாது அந்த நேரத்துல பிரகலான கதை இந்த சூரியனால் உருவாக்கப்பட்ட வெப்பம் காந்த விஷம் இந்த மூன்றும் இல்லைங்கிறது எதுமேல தூசியானாலும் திரும்ப ஆனாலும் எதுலும் இல்லை இந்த மாதம் மூன்று கவர்ந்து கொண்டதும் தூசியாக குணமாகுதல் மருந்தாகுது செடியாகுது கொடியாகுது உடலாகுது மூன்று நிலை பெற்றதுதான் அப்ப அந்த எல்லாவற்றையும் இயக்குவதற்கு விஷம் இருந்து இயக்கினாலும் வெப்பமென்ற நிலையை சமைக்கிறதுனால் காந்தமென்ற நிலையை தான் வரும் இதே மாதிரி நம்ம உயிருக்குள்ளது வந்து இந்த காந்தத்தால் கவரப்படும் போது உயர்ந்த சக்தியான உணர்வு நாம் நுகர்ந்தோம்னா அந்த உணர்வு நமக்குள் அது நல்ல வழி உண்டாக்கும் அப்படின்னா உயர்ந்தது எது அப்படின்னா அந்த மனிதனானது இருப்பாடு எத்தனையோ லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி காட்டு விலங்குடன் விலங்குகளாக வாழ்ந்து வந்த அதில் புலையர் வம்சம் சொல்லுவாங்க இப்பவும் புலையர்கள் இருக்கிறாங்க காட்டில் வந்து அவன் காட்டுக்குள்ளே மிருகங்களோட மிருகங்களா வாழ்ந்து வந்தவங்க தான் அப்ப அந்த செடி கொடிகளை உள்ள சத்துக்களை அனுபவபூர்வமா தெரிஞ்சுக்கிறாங்க அந்த செடி கொடிகளில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்களை அனுபூர்வமா தெரிஞ்சுக்கிறாங்க இப்ப பாருங்க ஒரு பச்சளை கையில வச்சுட்டோம்னா கொட்டாது ஒரு வேற கையில் வச்சோம்னா பாம்பு தீண்டாது ஒரு வீர வேற வச்சுட்டோம்னா யானையோ மிருகமோ எதுவும் நம்ம கிட்ட வராது இப்போ இந்த காற்று வீட்ட பிள்ளைகிட்ட உண்டு அந்த காலத்துல இந்த பிள்ளையர் வம்சத்தில் வந்தவங்க இத மருந்தா கொடுத்து பிறருக்கு நோயை போக்குறதுக்கும் எடுக்கிறதுக்கும் பழக்கப்பட்டு வந்தவங்க அதே சமயத்துல நிருகங்கள் உருகிறதுக்கும் விஷ சிந்தைகள் உருங்குறதையும் அனுபவத்துல தெரிஞ்சிட்டு தன் உடல்ல அதை கெட்டிக்கிட்டாங்க தாய்த்துக்கள் இப்போ நம்ம தாய்த்து கட்டிக்கிறோம்ல தோஷங்க வராதுன்ட்டு அதே மாதிரி விசேஜந்துகள் நமக்கு வராத பிடி அந்த வே வேர்களை கட்டிக்கிறாங்க அப்போ காட்டுக்குள்ள போகும்போது எந்த மிருகமும் எதுவும் பாம்போ தேலோ அவங்க அருகில் வர்றதில்லை இந்த வாசனை கண்டவனும் விலகி போயிடும் இப்ப விஞ்ஞான அறிவிப்படி கண்டுபிடிக்கிறான் நாம திரவத்தை போட்டு அதை பண்ண அந்த ஆய்வு வந்தானே வீட்டில் இருக்கிற கொசு அனுச்சி ஓடி போகுது அதே மாதிரி இப்ப காட்டு விலங்குகளை கொண்டு போய் விலங்குகளுக்கு எதிர்நிலையான எந்தெந்த விலங்குகள் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு புகை முடித்து போட்டு விட்டுறாங்க அதை கண்டவன எல்லாம் விலகி போடு விஞ்ஞான அது இப்படி செய்யறான் இன்னைக்கு அன்னைக்கு சந்தர்ப்பத்தால் இந்த உணர்வுகளை தெரிந்து கொண்ட அந்த மனிதர்கள் தான் விடுதிகளை கெட்டிக்கொள்வதும் இதே மாதிரி இருபத்தி நட்சத்திரங்களும் அது நம்ம பூமியின் ஈர்ப்புகள் வரும்போது ஒரு மோதி மின்னலாக மாறும்போது நம்ம கண்ணீர் பூசுது மரத்தில் பட்டா கடலில் பட்டால் மணலாக போகுது பூமி கடியில போனா அப்படியே கொரிகளை நான் மாறும் அப்ப பூமியில இயக்க நிலைக்கு வரும் எல்லாவற்றையும் அதிகமாக கீடாமே உள்ளுக்கிற பொருளாம் பட்டு பல கலைக்கு ஆவியால மாற்றி பலவிதமான வண்ணங்களுக்கு அது நன்மை செய்யுது அதுல விளைந்த மரத்தில் பட்டா இதாகுது இது பட்டால் என்ன செய்யுது மணலாக மாறும் அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் நிலைகளையும் இதுக்கு எது நிலையான நட்சத்திரங்கள் அருகில் வேற அதே கடல் அடுத்த பக்கம் விழுந்துருந்து அது மணலாய் வந்தால் இது ரெண்டும் இங்கே மோதிச்சுன்னா இந்த கடலில் நெருப்பு வரும் அந்த மாதிரி மோதிரை இடத்துல பார்த்து கடல் இருந்து தண்ணியிலேருந்து நெருப்பு வரும் அது பெரும்பகுதியான கடல்கள் உண்டு இது எது நிலையான நிலைகளாக போகும்போது இப்போ இதே மாதிரி எதிர்நிலையான நிலையில் ஒண்ணுக்கு ஒண்ணு மோடி பெரிய அலைகளா கிளம்ப அப்ப அந்த அலைகளா கிளம்ப போகும்போது கடல் அலைகள் கூறுது அதே சமயத்தில் அதுல சூறாவளி மாதிரி உருவாகுது அது ஒரு பண்ணிச்சு இருக்கிற கட்டிடத்துல கேட்டு பேசிட்டு இதே மாதிரி இந்த மனித உடலில் நாம் சுவாசிக்க உணர்வுகள் நமது நல்ல குணங்களுக்கும் அதுக்கு எட்டு கொள்ளலாம் நமது பெருங்குடல்ல சிறுகுடல்லும் இந்த நிலை எதிர்நிலை ஆகி கேஸ் பாரி எல்லாம் அப்ப எதிர்நிலை அங்கு தலை வரும் பல சுத்த நம்ம சிந்தனை எல்லாம் இழந்துருக்கு நாம் மற்றதை எண்ணி பார்க்கும்போது ஆனால் இதே சமயத்துல இந்த மாதிரி அலைகளை வர்றத அன்னைக்கு பிள்ளை சிறுகின்ற வேற அதுல கையில கட்டிட்டு இந்த வேறுடைய நிலைகள் அதை அடக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கு குருநாதன் எனக்கு அந்த வேற கைகளை கொடுத்து மின்னலை பாதி சொன்னார் அப்படி மின்னலை பாதிச்சு போகசாமி கண் நான் போயிருந்தது செய்யறேன்னு சொன்னீங்கன்னு செய்யுறேன் அப்படின்னா எங்க பாக்குறேன் நான் கண்ணேன் அந்த வச்சு கண்ணு போயிட்டு நான் என்ன செய்யணும் கொட்டு விட்டு இறங்க நான் சொல்றது செய்யணும் சொன்ன செய்ய அப்படிங்கிற வச்சு பார்த்தோம்னா குழு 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 அப்ப அதை எந்த நட்சத்திரத்திலிருந்து வந்தீங்க மோதுது எந்தெந்த நட்சத்திரம் மோதுன்னு தெரிஞ்சிட முடியும் ஏன்னா இந்த மாதிரிதான் அனுகுரமா இன்னைக்கு காசுல இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி முயற்சிகளை வழங்கியதே இந்த மின்னலுக்கு எது நிலையாக இருக்கிறது எடுத்து கட்டிட்டாங்க அப்படி கெட்டி வந்த அந்த நிலையில்தான் மின்னல் வர்றதையும் அந்த அவங்களை ஒண்ணும் பாதிக்காத நிலையில வர்றதும் அந்த வேர் கட்டி இருக்கனால முன்னலி இவங்க பக்கத்தில் வராதபடி மிருகங்களோ யானைகளோ யாரும் இவங்க பக்கம் வராதபடி தடுக்கக்கூடிய சக்தி அவங்க சந்தர்ப்பத்தால் ஏற்படுத்திட்டாங்க இது மனிதனால அப்போ அதே மாதிரி அவங்க காலத்தில் கர்ப்பம் வர்றாங்க கர்ப்பமாகும் போது இந்த விஷத்தின் தன்மை நீக்கக்கூடிய நிலையில அந்த தாய் நுகருது அந்த தாய் நுகர்ந்த உணர்வுகளும் அது ரத்தத்தில் கலந்து அந்த கடவுள் இருக்கக்கூடிய குழந்தைக்கு இந்த சக்தி கிடைக்கும் அப்ப அது பிறந்த ஒரு பாடம் அது உடலிருந்து வரக்கூடிய வாசனை கண்டு பாம்பு தெனோ யானையோ ஒன்னும் வரவில்லை அப்போ அந்த இவன் பார்க்கும்போது மின்னல் இயக்கத்தை அவனால் காணும் அந்த வருது அந்த குழந்தைக்கு இப்ப வேற ஒண்ணும் இல்லை வீட்டுல அந்த ஒண்ணுல இருந்து நாளுக்குள்ள கர்ப்பத்தில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க ஒருத்திருடம் போறான் கொள்ளையடிக்கிறான் விட்டு பார்த்தா போறோம் இந்த உயிரை பெற்று உணர்ந்து உமி நீர் ஆகி அது ரத்தத்தோட சேர்த்து இந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தையை சேர்ந்திருக்கும் அவன் சொல்ல போகும்போது எங்கேயும் தாய் பார்த்தது அந்த உணர்வு இங்க இருக்கிறதையும் உடலை விளங்கிருக்கும் இங்க வளரும் போதே பாருங்க அந்த திருட்டு புத்தி வரணும் நீ என்னதான் சொல்லி திருத்த முடியாது கருவில் வரக்கூடிய பூர்வ பண்ணுங்க அதே மாதிரி ஒரு காக்கா வழிபுறுங்களை வேடிக்கை பார்க்கட்டும் அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அது பாவம் செய்யலை சந்தர்ப்பம் தான் அது விளையாட்டு அந்த நோய் வருது அப்ப காக்கா வலிப்பொருள் பார்த்தது அந்த குழந்தை அவசரப்படுறத பார்த்துட்டு இதுவும் வேதனை இருக்கு இந்த சந்தர்ப்பம் வளர்ந்து வந்தாலும் கூட இந்த மாதிரி சந்தர்ப்பம் நம்ம உடல்ல இப்படி எல்லாம் மாற்றிக்கிட்டே இருக்கு மாத்துறது எப்போ இந்த இயற்கையினுடைய நிலைகள் எப்படி வளர்ச்சி வேண்டும்மோ இதே போலதான் மனிதன் வாழ்க்கையிலேயே தேய்பட ஆகிட்டே இருக்கிறோம் சந்தர்ப்பத்தான் இந்த தீமைகளை நீக்கி பழகிட்டு பழகிய வம்சத்தில் வந்தவங்க தான் இது கண்டுபிடிச்சு அவன் வளர்ந்த அந்த அகசியம் அவங்கிட்ட தீமை வராதபடி அதை எடுத்து இந்த நட்சத்திரங்களும் இந்த பிரபஞ்சத்தையும் அவன் தெரிந்து இப்போ நம்ம எல்லாம் உணவு உட்கொள்றோம்னா அவனால் புதுசு புதுசாக உற்பத்தி ஆகணும் இப்ப அந்த புலசூர் வம்சத்தில் அகசியனுடைய தாய் தந்தை எல்லாம் தான் சாப்பிடுவாங்க மிருகங்களை வேட்டையாடி சாப்பிடுவாங்க ஆனா இவன் பிறந்த ஒரு வேட்டையாடி ஒரு மானு அடுத்த அடுத்தபடி மானின் வாசனம் தான் மான் ஈர்ப்புக்க இதெல்லாம் தெரிஞ்சுட்டாங்க அவன் உண்மையிலே இயற்கையின் பொருளை கண்டுபிடித்தான் அந்த கண்டுபிடிச்சாலும் கூட அது வேக வச்சுதான் சாப்பிடணும் ஏன்னா அதனுடைய வீதி மாற்றிட்டு இன்னொரு சரக்கும் சேர்த்து இதை ரெண்டும் சேர்க்க போடும்போது ருசியா மாற்றான் பல காய்கறிகள் இருக்கணும் வேக வச்சு நினைச்சு வேக இருக்காம நீ கலந்து தெரியுது வேக வச்சவொடனே இதோட சேர்த்து இதனுடைய வீரியத்தை நினைச்சு தனி சுவையாக மாற்று அப்படி இந்த காய்கறிகளையும் வேக வைத்து சாப்பிடக்கூடிய முறையை கொண்டு வந்தது அகசியம் தான் அது வந்து இளமையில அஞ்சு வயசு ஆகும்போது அப்படி நானுத்தால் இது செய்வேன் அதனால அந்த அஞ்சு வயது குழந்தை மாதிரி போட்டு அதை வந்து சக்தியில் முதிர்ந்தவன் தாடி மீச வச்சு அகசியனை காட்டுறது இப்படி அவன் தெரிஞ்சு அந்த உண்மை அறிந்து வாழ்க்கையிலே நாம் சொன்ன மாதிரி இந்த வச்சு அந்த போற நீக்கி அவன் பதினாறு வயசாக போகும்போது அவனுக்கு திருமணத்தை செய்ய திருமணமான ஒரு பாடு தன் மனைவிக்கு எல்லாம் எடுத்து சொல்றேன் மனைவியின் தன் கணவர் சொல்ற எடுத்து ரெண்டு மனு சொன்னார் என் வீட்டில் தோட்டத்தில் போடுறேன் செடி விடிகள ஆண் செடி இருந்தா தான் ஆண் செடி பெண் செடி இருந்தா தான் அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே பலன் இருக்கு ஆனா பெண் செடி இல்லாதபடி வெறும் ஆண் செடி அந்த அங்கே ஒண்ணுமே இருக்க போக தான் இருக்கு அதே சமயத்தில் பெண் செடி அதிகமாக இருந்தால் ஆண் செடி கம்மியாக இருந்தால் அன்னைக்கும் பலன் கம்மியா இருக்கு நீ அனுபவத்தில் பார்க்கலாம் இதே மாதிரி கணவனும் மனைவியும் வெளியில போய் கணவன் ஏதோ ஒரு கோவிச்சு தொடர்றாருன்னு வச்சுக்கோங்க ஒரு ஏதோ சந்தர்ப்பத்தில் அந்த மனைவி சொன்ன அனுசி இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னு மனைவி காதுல வாங்கி வச்சுக்கணும் கணவர் நிலவரக்கூடிய பாசத்துல இந்த பாய்ப்ப இந்த மாதிரி அவனை பாவி ஆக்கி இது உணர்வு எடுத்து சமைக்கணும் அப்போ அவர் சொல்ல இங்க எடுத்து இங்க என்ன செய்து பாதி என்ற உணர்வு தோண்டி அதே உணர்வு நம்ம உடலில் விளையுது அப்ப கணவரை நினைக்கும் போதெல்லாம் என்ன நினைக்கும் கணவர் நல்லவரு அந்த மாதிரி அவன் பண்ணிட்டு அப்படின்னு அவங்க எடுத்து நம்ம உடல்ல முடியுதே தவிர நீக்க முடியுதோ கண்டு உணர்ந்த உணர்வு அகசியன் தன் மனைவிக்கு பெற வேண்டும் என்றும் மனைவி தன் கணவன் பெற வேண்டும் என்று ரெண்டு பேருமே உண்ணாக்கி அந்த தீமையை நீக்கிய உணர்வு ஒன்று சேர்த்து வளர்த்து கொண்டார் தனிக்கு அகசியன் வரல ஆனா கணவழி உணர்வுகள் மனைவி அதிர்ஷன் கண்டாலும் மனைவி எடுத்துக்கொண்ட உணர்வு ஒத்துழைத்து வருதுனால வருது இப்ப பெரும்பகுதியான குடும்பங்கள் எப்படி ஒத்துழைத்து எல்லாம் பாசமா இருப்பாங்க குறையெல்லாம் கனவு கணவன் சொல்லுவாங்க கனவு அங்க கேட்டு வந்து குறையெல்லாம் ரெண்டு பேருமே சேர்த்து எதையை வளர்த்துக்கிறோம் குறையில தான் உருவாக்க முடியுத தவிர நல்லவே உருவாக்க முடியுதா நான் எல்லாத்துக்கும் கேட்டேன் எல்லாருக்கும் என்னென்ன உதவி செய்யும் என்னெல்லாம் பண்ணு நாம சொல்றோம் ஆனா இதுதான் தப்பு இதெல்லாம் உங்க அனுபவத்தில் தெரியலாம் இது இந்த மாதிரி வர்றதுனால நம்ம உடல்ல உருவாகுது அவங்க என்ன செய்ய அந்த உண்மையின் உணவை கிமையை நீக்கக்கூடிய உணர்வு ரெண்டும் கலந்து அந்த கீமையை நீக்கக்கூடிய அணுக்களை அவங்க உடல்ல விளை வச்சிடறாங்க பிறகு ஆசைப்படுறோம் அவங்க உணவின் தன்மை ஒளியின் உடலாக உயிரிழந்து ஒன்றாக கூடிய நிலையை ஆசைப்பட்டாங்க இப்ப அவங்க உருவாக்கிய குழந்தைகள் தான் துறம் இருக்குது யாருங்க அந்த குழந்தையாதான் நம்மளுக்கு சரியா இருக்கு பலத்தம்னா ஞானத்தோடு அப்படிங்கிறே அது தெளிவா கொடுக்கறாங்க பசித்தரும் அதே போல வாழ்ந்து நலாயினி போன்று ஒருவரி ஒருவர் மதித்து நடந்து சாவித்திரி போன்று இருமணம் பொந்தி அந்த பெற்று பேரழுவேரொழி என்று நிலைய இதை நமக்கெல்லாம் தெரியப்படுத்துறதுக்கு நல்ல தெளிவாவும் கதையை சொல்றாங்க